வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடையாளூருக்கு தான் வந்திருக்கோம். இந்த உடையாளூரில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழனுடைய சமாதி வந்து இந்த உடையாளூரில் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் அது உண்மையா பொய்யா அப்படின்றது இன்னுமே சரியாக தெரியாமல் தான் இருக்குது. இந்த உடையாளூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த உடையாளூர் கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம்தான் வந்து ராஜராஜ சோழனுடைய சமாதி இருந்த இடம் அப்படின்றதுக்கு அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை. ஆனால் வந்து இவங்க வந்து குலோத்துங்க சோழன் காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டை வந்து ஒரு ஆதாரமாக சொல்கிறாங்க. அந்த கல்வெட்டு இந்த கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா பால்குளத்தி அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் வரும். அந்த கோவிலில் வந்து இந்த கல்வெட்டு முன்மண்டபத்திலே அமைஞ்சிருக்கிறதாகவும் அதை சுற்றி வந்து பராமரிக்கப்படுறதாகவும் சொல்கிறாங்க. ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த ஒரு போஸ்ட்டை வந்து நிறையா பேர் ஷேர் பண்ணியிருப்போம். அதாவது தெற்காசியாவையே கட்டியாண்ட மன்னன் அவருக்கே வந்து இப்படி ஒரு நிலமையா அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த போஸ்ட்டெல்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். ஆனால் அப்படி ஷேர் பண்ணதோட விளைவாக தான் இந்த இடம் வந்து நல்லா பராமரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ஷேர் பண்ணப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த சிவலிங்கம்லாம் பாதி சாஞ்ச நிலமையில இந்த இடமே வந்து மொட்டை காடாக கிடந்திருக்கும். ஆனால் இப்போ நல்லா நீட் பண்ணி ஒரு கோவில் மாதிரி நல்லா நீட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதுதான் ராஜராஜ சோழனுடைய சமாதி அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு சிலர் அந்த கல்வெட்டுகளை காமிச்சாலும், இன்னொரு பக்கம் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ராஜராஜ சோழனுடைய சமாதியாக இருந்துச்சு அப்படின்னா ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் வந்த ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனுக்கு ஈக்குவலாக தான் வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தார். அப்படி தன்னுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் வந்து விரிவுபடுத்தி செழிப்பாக வச்சுருந்த அந்த ராஜேந்திர சோழனால் தன்னுடைய அப்பாவுக்கு ஒரு பள்ளிப்படை கூட கட்ட முடியலையா அப்படின்றதும் இன்னொரு பக்கம் இருக்கவங்க சொல்கிறாங்க. தன்னுடைய தாய்க்கு பள்ளிப்படை கட்டின ராஜேந்திர சோழன் தன்னுடைய தந்தைக்கு எதுக்காக பள்ளிப்படை கட்டலை அப்படின்றது இன்னொரு பக்கம் இருக்கவங்களுடைய கேள்வியாக இருக்குது. ராஜேந்திர சோழன் தன்னுடைய தாய்க்கு கட்டிய இந்த பள்ளிப்படை பஞ்சவன் மாதேவிச்சரம் அப்படின்ற பேரில் தஞ்சாவூரில் பட்டீஸ்வரம் பக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. ராஜராஜ சோழனுக்கு வேறு எங்கேயுமே வந்து பள்ளிப்படை இல்லாத காரணத்தினால இது வந்து ராஜராஜ சோழனுடைய சமாதியாக இருக்கலாம் அப்படின்னும் வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க. இப்படி இது ராஜராஜ சோழனுடைய சமாதி தான் அப்படின்னு ஒரு சிலரும், இது ராஜராஜ சோழனுடைய சமாதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னும் ஒரு சிலரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக இந்த இடத்த வந்து நிறையா ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க தொடர்ந்து. இன்னமும் அவங்களாலையும் ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியலை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒருவேளை இதுதான் ராஜராஜ சோழனுடைய சமாதி அப்படின்னா அதுக்கான மரியாதை செய்ய வேண்டியதும், ஒருவேளை இது ராஜராஜ சோழனுடைய சமாதி இல்லை அப்படின்னா அது வந்து இல்லை அப்படின்றத மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறதும் அரசாங்கத்துடைய பொறுப்பு தான். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழர்களுடைய பெருமையையும் வீரத்தையும் உலகத்துக்கே எடுத்துகிட்டு போய் சொன்ன பல மன்னர்களில் ராஜராஜ சோழன் ஒரு முக்கியமான மன்னர். ஆனால் அவருடைய வரலாற்றில் கடைசி காலங்களில் அவருக்கு நடந்தது என்ன, அவருடைய இறப்பு எப்படி இருந்துச்சு, அவருடைய சமாதி இதுதானா அப்படின்றது கூட நம்மளால் சரியாக தெரிஞ்சுக்க முடியலை அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த ராஜராஜ சோழனுடைய சமாதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இடத்த பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.